பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் இந்த தியான வேளைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று மூணுலேருந்து ஐந்து வசனம் வரைக்கும் வாசிப்போம். பிறகு நாம் ஆண்டவரை துதித்து ஜெபம் செய்து இன்றைக்குரிய வேத பகுதிகளை தியானிப்போம். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குகிறதுமில்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். நாம் ஆண்டவரை உயர்த்துவோம். வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமமுண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமமுண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும், எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும், எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. ஆமாண்டவரே, உம்முடைய விலையேற பெற்ற இந்த நாமத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றி இயேசுவே, நன்றி நன்றி பிதாவே. ரட்சிப்பின் நாமமாக இருக்கிற இயேசு என்ற நாமத்திற்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி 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 கர்த்தாவே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த வேளையில் எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். தெய்வீக தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமுள்ள ராஜா, எங்கள் மத்தியிலே உலாவுகிறவரை, சாவாமை உள்ளவராய் நீண்ட ஆயுசுள்ளவராய் உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போகாமல் எங்கள் மத்தியிலே உலாவி எங்களோடு கூட பேசுகிற தேவனே, பரலோகத்திலே உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது போல எங்கள் வீட்டில், எங்கள் சபையில், எங்கள் ஊழியத்தில், எங்களுடைய தேசத்தில் உம்முடைய சித்தம் மாத்திரமே செய்யப்படுமாறு ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்மை அறிகிற அறிவில் எங்களை இன்னுமாய் நடத்துவீராக. உம் ஒருவருக்கே துதி கனம் மகிமை யாவற்றையும் ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
தொடர்ச்சியாக நம்ம கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அப்படிங்கிறத பார்த்தோம். சென்ற பகுதியில் கர்த்தருக்கு பயப்படும் குடும்ப ரகசியம். கர்த்தருக்கு பயப்படுற குடும்பம் எப்படி இருக்கும்? அவங்க முதல்ல தேவனை தான் பார்ப்பாங்க, தேவனோட ஊழியத்தை செய்வாங்க, அதெல்லாம் பார்த்தோம். ஏன்னா முத முதல்ல ஆதாம தேவன் அவர் தான் என்ன பண்ணுறாரு, தொட்டு சிருஷ்டிக்கிறார். ஸோ முதல்ல முதல்ல அவன் அவரை தான் பார்த்தான், அவர் தான் அவனுக்கு ஃபஸ்ட்டு. அதே போல் அவனுக்கு ஊழியம் கொடுக்குறாரு. இதுக்கெல்லாம் பேர் வைன்னு சொன்னதும் அவன் கர்த்தர் சொன்ன வேலையை செய்கிறான். அப்போ முதல்ல தேவன் அவர் கொடுத்த ஊழியம், அதுக்கப்புறம் தான் மற்ற மனைவி இந்த காரியங்கள்லாம் அவனுக்கு வருது. அவங்க மனைவிக்கும் அதே தான். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பெண்ணை இட்டுட்டு வந்து அவனிடத்துல அறிமுகப்படுத்துகிறாரு. ஆ அந்த வசனம் பார்க்கலாம் பாருங்களேன். ஆதியாகம புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டில், தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷன் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்போனா அவளை உருவாக்குறாரு. அவர் அந்த பெண்ணை எப்படி உருவாக்குறாரு? ஆதாமை எப்படி உருவாக்குனாரோ அதே போல தான் அவளையும் உண்டா உண்டாக்குறாரு. அப்போ அவளுக்கும் யார் ஃபஸ்ட்டு? ஆண்டவர் தான். அப்போ இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் மனுஷிக்கும் ஃபஸ்ட்டு ஆண்டவர். நம்மளுடைய ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பு ஆண்டவர் கூட தான். அதனால தான் இது வந்து ஒரு மதம் கிடையாது, இது ஒரு உறவு, தேவனோடு உள்ள உறவு, ஆண்டவர் மீது உள்ள ஒரு அன்பு. அதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அடுத்தது பாருங்கள், அவனை மாதிரியே இவளுக்கும் ஒரு வேலை. என்ன வேலை? மனுஷனிடத்தில் கொண்டு வந்தாரம்மா, வாமா உன்னை ஒரு ஒருத்தங்கிட்ட உன்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அவளும் பாருங்கள், அவர் சொன்ன வேலையை அவள் செய்கிறா. ஓகே ஆண்டவரே வரேன். அவள் வந்து இல்லை இல்லை எனக்கு வேறு பார்ட்டி இருக்குது, நான் வெளியில் கிளம்பணுன்னு போல அவர் சொன்னதை செய்கிறா. அவள் வார் அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறா. அப்போ பாருங்கள், ஆதாம் எப்படி தேவன் தான் ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பு, அவர் சொன்னதை செய்கிறான், இவளும் அப்படி தான். அப்போது கணவன் மனைவி வாயின் வார்த்தை இதெல்லாம் புரிஞ்சு கொள்ளணும். அப்போ யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு தேவன். திருமணம் ஆனாலும் ஆவலனாலும் சிறுவர்களோ பெரியவர்களோ யாராக இருந்தாலும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் முதலாவது தேவன். அவர் அவர் கொடுக்குற காரியங்கள், அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியறது, அவர் சொல்கிறத செய்யறது. அடுத்தது மனைவி இல்லைன்னா கணவன், பெற்றோர்கள், பிள்ளைகள், அந்த உறவெல்லாம் அடுத்தடுத்து தான் வருது பாருங்கள். இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ளணும். அவர் தான் நம்மளுக்கு எல்லாமே. அதே தான் அவர் ஃபேமிலிலையும் வச்சுருக்கிறாரு. அப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு பிள்ளைய ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறாரு, ஒரு ஒரு மனுஷனை ஒரு அம்மா கல்யாணம் பண்ணுறாங்கன்னா அவங்க வீட்டில் எப்படி இருக்கார் அவர், அந்த கணவர் எப்படி தேவன் டிசைன் பண்ணாரோ அதை மாதிரி இருக்கிறாரு, பிரெட் வின்னராக இருக்கார். அவர் தான் அந்த அம்மாவுக்கு அந்த குடும்பத்துக்கு எல்லாமே வாங்கி தராரு. இந்த அம்மாவும் அவங்க மேலே பயபக்தியாக இருக்கணும். இதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற குடும்ப ரகசியம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சரியா? அப்போ நம்ம ஒன்று புரிஞ்சுக்கொள்ளணும், கர்த்தர் தான் இவங்களுக்கு ஃபஸ்ட்டுங்கிறத, அந்த உறவின் ஐக்கியத்தின் அந்த வேல்யூ அவங்களுக்கு புரியணும்.
அதுதான் இன்றைக்கி நம்ம தியானிக்க போகிறோம். The power of love. சென்ற பகுதியில் சொல்லியிருந்தோம் இல்லையா, எவ்வளோ அன்புள்ள தேவன் அவர், அந்த அன்போட வெளிப்பாடுகளை பார்க்கலாம்னு சொல்லிட்டு the power of love, அன்பின் வல்லமை எவ்வளோ பெருசு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு சில காரியங்களை வாசிக்க போகிறோம். ஒன்று கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரம் ஒன்றுலேருந்து நாலு வசனம் வரைக்கும் பார்க்கலாம். முதல் வசனத்தில் என்ன இருக்குது? அன்பு எனக்கு இல்லைன்னா நான் ஜஸ்ட்டு சவுண்டு போடுற ஒரு வெசலு, ஒரு பாத்திரம் அப்படின்னு இருக்குது. அப்போ அன்புங்கிறது முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ரெண்டாவது வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு? நான் எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசியாக இருக்கலாம், ரகசியங்கள்லாம் பேசலாம், அறிவு இருக்கலாம், நிறைய விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கலாம், மலையை பேத்தெடுக்கிற விசுவாசம் கூட இருக்கலாம் எனக்கு, என் விசுவாசம் மாதிரி யாருக்குமே விசுவாசம் இல்லைங்கிற மாதிரிலாம் தோள் தட்டி சொல்லிக்கலாம். ஆனால் அன்பு இல்லைன்னா நான் ஒன்றுமே இல்லை. அப்போ அன்புங்கிறத இந்த ரெண்டு இடத்துலையும் எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். அன்பு இல்லைன்னா I am just empty vessel, சும்மா சவுண்டு போடுற ஒரு பாத்திரம், அவ்வளோதான். அதே போல் தான் ரெண்டாவது வசனத்தில் அன்பு இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கலாம், வசதி இருக்கலாம், வாய்ப்பு இருக்கலாம், ஞானம் இருக்கலாம், அன்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு போட்டிருக்கு. அதே போல் மூணாவது வசனத்தில் நான் எவ்வளோ அன்னதானம், யாராருக்கு என்னென்ன வாங்கி கொடுத்தாலும் நல்ல நல்லவன்னு நல்லவ அப்படின்னு பேர் எடுத்தாலும் அன்பு இல்லைன்னா அது எப்படிங்க நல்லது செய்யும்போது எப்படிங்க அன்பு இல்லாமல் செய்வோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. சில பேர் ஃபோட்டோக்காக அன்பு செய்வாங்க தெரியுங்களா? உங்களுக்கு அதெல்லாம் தெரியுமா தெரில. சில அரசியல்வாதிகள் அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சில இடத்துல ஊரை பெருக்கிற மாதிரி, க்ளீன் பண்ணுற மாதிரி, சில காரியங்கள் செய்கிற மாதிரி ஃபோட்டோக்காக போஸ் கொடுப்பாங்க. அது மாதிரி சில நடிகர்களும் போஸ் கொடுப்பாங்க. அப்போது அது வந்து அவங்க அன்பில் செய்யலை, அவங்க பேர் வெளியில் பேனர் போடணும்னு செய்கிறாங்க. ஸோ அதனால தான் நம்ம புரிந்து கொள்ளணும், நம்ம நிறைய செய்யறதுனால அன்போடு செய்கிறோம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. அன்பு இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்யாதங்கிறார் ஆண்டவர். அதுதான் நம்ம புரிந்து கொள்ளணும். நாலாவது வசனத்தில் பாருங்கள், அன்பு என் எவ்வளோ பவர்ஃபுல்லு, நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. ஆ புரியுதுங்களா? அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு இருந்ததுன்னா பொறாமை எப்படி வரும்? வராது. சரியா? ஒருத்தர் மேலே நம்ம அன்பாக இருக்கோம்னா அவங்கள பார்த்தா நம்மளுக்கு பொறாமை வரக்கூடாது. அவங்க வாழ்க்கையில் நல்லா முன்னேறுறாங்கன்னா சூப்பரா, எப்படி பரவாயில்ல, கர்த்தர் ஒன்று நல்லா ஆசீர்வச்சிருக்காரு அப்படின்னு நம்ம சந்தோஷம்தான் படணும். எப்படி இவன் என்னை விட எனக்கு மேலே வருவான் இவன் அப்படின்னு அந்த பொறாமை வரவே கூடாது. அப்படின்னா அன்பு இல்லைன்னு அர்த்தம். அடுத்தது, அன்பு தன்னை புகழாது. தனக்கு தானே புகழ்ந்து வாங்க புகழ்ந்து கொள்வாங்க சில சில பேர். ஆ அப்படி இருக்காது அன்பு. அன்பு மற்றவர்களை புகழும், மற்றவர்களை என்ன பண்ணும், ரொம்ப மரியாதையாக நடத்தும். சரியா? அடுத்தது, இருமாப்பா இராது. ஆ ரொம்ப கர்வமாக ரொம்ப செருக்கோடு இருக்காது. அது என்ன பண்ணும், தாழ்மையாக இருக்கும். அப்படியா அப்படின்ட்டு ஒரு பொறுமையாக கேட்டுக்கும். அதுதான் அன்பு. இதுதான் பவர் ஆஃப் லவ். ஆ அன்போட வல்லமை பாருங்கள். இந்த குணங்கள்லாம் யார்கிட்ட இருக்குது?
இயேசுக்கிட்ட இருக்குது. அடுத்தது சில காரியங்களை நம்ம தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இந்த ஃபுல் அதிகாரத்தையும் நம்ம வாசிக்கலாம், வர பகுதிகள்லாம் வாசிப்போம். இப்போ இந்த பகுதிக்கு ஏற்றது போல் இந்த நாலு வசனங்களை நம்ம வாசிச்சிருக்கிறோம். இதன் அடிப்படையில் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கொள்ளணும். இப்போ அன்புங்கிறது எவ்வளோ வல்லமை உள்ளது, அது என்னெல்லாம் செய்யுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அன்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, வேஸ்ட்டுங்கிறத ரெண்டு வசனத்தில் மூணு வசனத்தில் பார்த்தோம். நாலாவது வசனத்தில் அது எப்படியெல்லாம் வேலை செய்யுது, தயவாக இருக்குது, சாந்தமாக இருக்குது, பொறாமை இல்லாமல் இருக்குது, தன்னை புகழாமல் இருமாப்பா இல்லாமல் இருக்குது. இதுதான் தேவனிடத்தில் இருக்கிற அந்த கேரக்டர். அந்த கேரக்டர் தான் தேவன் ஆதாமை உண்டாக்கும் போது அவங்ககிட்டையும் வச்சுட்டார். தன் சுரூபம் தன்னுடைய சாயெல்லாம் அவனை உண்டாக்கி இருக்கிறார். தன்னுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், அவருடைய பண்புகள் அவனுக்குள்ளே வச்சு தான் உண்டாக்குறாரு. அப்போ நமக்குள்ள அந்த பண்புகள் இருக்கணும், ஞானமாகவும் செயல்படணும். இப்போ எபேசியர் புஸ்தகம் நம்ம போகலாம். எபேசியர் ஐந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் வாசிக்கலாம். மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள். புரியுதுங்களா? அப்போது கர்த்தருக்கு நீங்கள் கீழ்ப்படுகிறீங்க, ஓகே. ஏன்னா அவர் கர்த்தர் உங்களை உண்டாக்குனவர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் தான் உங்களை உண்டாக்குனார். ஆ கொண்டு வந்து உங்களுடைய கணவர் இடத்துல அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. இவள் என் எலும்பில் எலும்பு, என் மாம்சத்தில் மாம்சம்னு அவன் சொல்கிறான். அது போல் கர்த்தருக்கு எப்படி கீழ்ப்படிஞ்சு அவர் சொன்னதை செய்யுங்க, அது போல் உங்கள் ஹஸ்பண்டுக்கு கீழ்ப்படிங்க, சொந்த புருஷருக்கு. நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தீங்க பாருங்கள், அந்த ஆளுக்கு, புரியுதுங்களா உங்களுக்கு? அவருக்கு கீழ்ப்படிங்க அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் தொடர்ச்சியாக வாசித்து பார்த்தீங்கன்னா, கிறிஸ்து எப்படி சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியது போல் மனைவி தங்கள் சொந்த புருஷனுக்கு எந்த காரியத்திலும் கீழ்ப்படியணும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ நீங்கள் கீழ்ப்படியும் பொழுது தான் இருபத்தி அஞ்சாவது வசனத்தில் இருக்கிற உங்கள் மேலே அன்பு கூற அவங்களுக்கு அந்த லா வந்து ஆப்ரேட் ஆகும். நீங்கள் கீழ்ப்படியாமல் அங்கே எப்படி அன்பு வரும்? அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இது ஒன்று ஒன்று சார்ந்து இருக்குது பாருங்கள். கர்த்தர் அப்படி உண்டாக்கிட்டார். இவங்க ரெண்டு பேரையும் இணையாக ஈக்குவலாக தான் உண்டாக்கியிருக்கிறாரு. ஆனால் அவர் தான் ஹெட்டு. அவர் சொல்கிறது தான் ஃபஸ்ட்டு இவங்க கேட்கணும். ஏன்னா கிறிஸ்து எப்படி இருக்கிறாரு அது போல தான் நம்ம புரிந்து கொள்ளணும். அதனால் அவங்க ரொம்ப நம்மளை டாமினேட் பண்ணுறாங்க, அவங்க தான் எல்லாத்துலையும் அப்படி இல்லை. கர்த்தர் அப்படி டிசைன் பண்ணியிருக்காருன்னா நீங்கள் தாழ்ந்து போகும்பொழுது சில கணவர்மார்கள் ரொம்ப அற்புதமாக மனைவி சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க. நான் சொல்கிறது கர்த்தருக்கு பயப்படுற மனைவியை பற்றி நான் பேசுகிறேன். சும்மா சில பேர்லாம் ரோட்லலாம் இழுத்து போட்டு அடிப்பாங்களா, அப்படிப்பட்ட மனைவிகளை பற்றி நான் பேசவே இல்லை. ம் அதனால் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற ஸ்திரீ எப்படியெல்லாம் இருப்பான்னு வேதம் சொல்லுது பாருங்க. மனைவிக்கு கிரீடமாக இருப்பாள், மனைவி கண்டடைகிறவன் நன்மையை கண்டடைகிறான்னு வேதம் சொல்லுது. அப்போ நல்ல ஸ்திரீ கிறிஸ்துவுக்கு பயந்து இருக்கிறது போல தன்னுடைய கணவருக்கும் அவருடைய வார்த்தைக்கும் என்ன பண்ணுவா, அவள் கீழ்ப்படிஞ்சு இருப்பா அப்படின்னு போட்டிருக்கு. அப்படி அவள் கீழ்ப்படிஞ்சிருக்கும். இவரும் என்ன பண்றாரு, அன்பு கூறுகிறவரா இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அப்படி இல்லாமல் நம்ம தேவையில்லாமல் அவங்கள மதிக்கலைன்னு வச்சிங்களேன், என்ன நடக்கும் தெரியுங்களா? கர்த்தருடைய காரியங்கள் சிலதெல்லாம் வெளிப்படும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாலாவது அதிகாரம் முதல் வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஏழு பெண்கள் வந்து ஒரு மனுஷங்கிட்ட சொல்லுவாங்களாம், நீ சும்மா பேருக்கு மாத்திரம் எங்களுக்கு வந்து கணவனாக நீ இருக்கணும். ஏன்னா அந்த காலத்தில் அவங்க வாழ்ந்த காலத்தில் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடாது. இந்த ஜனங்களோட மீறுதலின் நிமித்தம் ஆண்டவர் நிறைய காரியங்களை குலைச்சி போட்டுறாரு. இவங்க சரியாக கீழ்ப்படிய மாட்டாங்க, சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க, கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்ள மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அழிவு உண்டாகுது. அதனால் இப்படிப்பட்ட ஒரு காலம் வரும். அந்நாளில் இப்படி ஸ்திரீகள் இப்படியெல்லாம் ஒருத்தனை போய் ஏழு பெண்கள் சும்மா பேருக்கு மாத்திரம் எங்கள் வேலையை நாங்கள் பண்ணிக்கிறோம், எங்கள் வீட்டில் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், நாங்கள் எங்கள் சும்மா நீ எனக்கு புருஷன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு ஒரு பேருக்கு மாத்திரம் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஆயிடுச்சு பாருங்கள். அதனால தான் கர்த்தர் வச்ச வழியில் போகும் பொழுது வேதத்தில் முத முதல்ல ஆண்டவர் எப்படி உண்டாக்குனாரு? ஒருவனுக்கு ஒருத்தி, ஆதாமுக்கு ஏவாள், ஒருவனுக்கு ஒருத்தின்னு தான் உண்டாக்குனார். ஒரே ஒரு எலும்பு தான் எடுத்தார் அவனோட விழாவிலேருந்து. ரெண்டு மூணு எலும்பு எடுத்துட்டு எதுக்கும் இந்த பொண்ணு சரியில்லைன்னா இவன் இந்த பொண்ணை கூட வாழ்வான் அப்படின்லாம் அவர் உண்டாக்கல. ஒரு அவனோட விழா எலும்புலேருந்து ஒரு விழா எலும்பு எடுத்து ஒரு மனுஷன் தான் உண்டாக்குனார். அதனால் கர்த்தர் வச்ச பிரமாணத்தின்படி நம்ம போகும்பொழுது அந்த வாழ்க்கை அற்புதமான ஆவிக்குரிய கனிகள் கொடுக்குற வாழ்க்கையாக மாறுங்கிறது சந்தேகமே இல்லை. அப்போ இவங்க ஒருத்தர் ஒருத்தர் சரியில்லைன்னா அங்கே என்ன ஆயிடுது? ரோமருக்கு நிருபம் எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம், எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. அப்போ மாம்சத்தில் இவங்க செயல்பட்டுட்டாங்கன்னா, இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு ஒருவனுக்கு ஒருத்தின்னு, அவங்க என்ன பண்ணுறாங்க பாருங்க, ஏழு பெண்கள் போய் ஒரு மனுஷங்கிட்ட கேட்குறாங்க. அப்போ இது மாம்சத்துக்கு விரோதமான காரியம். ஆ புரியுதுங்களா? அப்போது இந்த மாம்ச காரியம் என்ன பண்ணுது? தேவனுடைய எந்த பிரமாணத்துக்கும் கீழ்ப்படியாது, கீழ்ப்படிய முடியாது அதால். ஏன்னா அது தான் இஷ்டத்துக்கு யோசிக்குது, மாம்சத்தின்படி யோசிக்குது, ஆவியின்படி யோசிக்கலை. கர்த்தர் உண்டாக்குன வழியில் போனால் தான் ஆவிக்குரிய காரியங்களை நிதானிக்க முடியும். அதனால தான் நாம் கீழ்ப்படியணும். ஏன் ஏன்னா அன்பு இருந்தால் கண்டிப்பாக கீழ்ப்படியணும். அதனால தான் கணவன் மனைவிக்குள்ள அன்பு இருக்கணுன்ட்டு தான் ஆண்டவரே என்ன பண்ணார், நம்மளை உருவாக்கி இருக்கிறாரு. அப்போ அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆ ஏன்னா அவர் சொல்லித்தரார், என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிஞ்சினா உண்மையிலே உங்கள்கிட்ட அன்பு இருக்குன்னு யோவான் பதினாலாவது யோவான் சுவிசேஷத்தில் பதினாலாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் வாசித்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு என்னிடத்துல அன்பாக இருக்கிறவன் என்ன பண்ணுறான்? என் பிதாவுக்கும் அவன் அன்பாக இருப்பான். அப்போ நானும் அவன் மேலே அன்பாக இருப்பேன், அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். ஆண்டவரே உங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, நீ என்னில் அன்பாக இருந்தீன்னா என் வசனத்தை கைக்கொள், நான் சொல்கிற பேச்சை கேளு, சொல்கிறதெல்லாம் செய் அப்படிங்கிறார். அப்படி இருந்தீன்னா நானும் வந்துடுவேன், பிதாவும் வந்துடுவார், நாங்கள் அவனுக்குள்ளே வாசமாக இருப்போன்றார். அப்போது பிதாவும் இயேசுவும் நம்மளுக்குள்ளே இருந்தாருன்னா, ஹலோ, கர்த்தர் நம்மளுக்குள்ளே இருக்கிறத எப்படி காமிப்போம்? நம்ம அவர் வார்த்தைக்கெல்லாம் கீழ்ப்படியறதுல காண்பிப்போம். ஏன்னா அன்பு கீழ்ப்படியுது, அவரை விசுவாசிக்குது. விசுவாசம்தான் அன்பையே கொண்டு வருது. அவர் அவர் சொல்லிட்டார் செய்வோன்னு விசுவாசிக்க விசுவாசிக்க அவர் மேலே நம்மளுக்கு அன்பு உண்டாகுது, கீழ்ப்படிய ஆரம்பிச்சிடறோம், அவர் சொன்னதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடறோம். இப்படி இருக்கும்போது என்ன நடக்குங்க? அவர் அவரோட பவரை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருவோம். அவர் எவ்வளோ வல்லமை உள்ளவர், அந்த அன்பின் தேவன் எப்படிப்பட்டவர்னு புரியும். ஆரம்பத்தில் வாசிச்சோம் பார்த்தீங்களா, சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று மூணுலேருந்து அஞ்சு. அவர் நம்மளை நிழல் போல் பாதுகாப்பார், நம்ம கூடவே இருப்பார், கூடவே இருப்பாருங்க. ஆ அது வந்து ஆங்கிலத்தில் அந்த வார்த்தை எப்படி வருதுன்னா, நெய்தர் ஸ்லம்பர் நார் ஸ்லீப். அதாவது அவர் வந்து உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லைன்னு ரெண்டு வார்த்தை கையாண்டிருக்காங்க. ரெண்டுமே தூங்குறது தான், கண் அசறதுன்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ நைட் ஆகிட்டா படுத்து தூங்குறது, எல்லாருக்கும் தூக்கம் தேவை டெய்லி. அப்படியும் அவர் தூங்க மாட்டாராம். இப்போ ரொம்ப வேலை நிமித்தம் ரொம்ப ஹா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டா ஜஸ்ட்டு ஒரு கண் மயக்கமாக இருக்கும்ல, ட்ரௌசியாக இருக்கும்ல, அப்படி கூட அவர் கண்ணசர மாட்டாராம். இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்தில் ஏழு நாளும் வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் வாழ்க்கை முழுக்க உங்களை அப்படியே கண் இமைக்காமல் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. உங்களை நிழல் போல் உங்கள் கூட வந்து உங்கள் மேலே அவ்வளோ அன்பு செலுத்தி உங்களை அப்படி ப்ரொடெக்ட் பண்ணுற தேவன் தான் உங்கள் கூட இருக்கிறார். அப்போ அவர் சொல்கிறத நீங்கள் எப்படி கை கொள்ளணும், அவருக்கு எவ்வளோ கீழ்ப்படியணும், புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படி நீங்கள் கீழ்ப்படிகிறீங்கன்னா உங்கள் வாய் பேசும். என்னது? கணவன் மனைவி வாயின் வார்த்தைகள்னு பார்க்குறோம்ல, அவங்க வார்த்தை எப்படி பேசும், கர்த்தருடைய வார்த்தையை எப்படி பேசுவாங்க, ஆண்டவர் சொல்கிறதுக்கு எப்படி கீழ்ப்படிவாங்க, அவங்க விசுவாசம் அவங்க வாயில வெளிப்பட்டுரும், அவங்க செய்கையில் வெளிப்பட்டுரும். சங்கீதக்காரன் சொல்கிறான் பாருங்க நூற்றி பதினாறு பத்தில், விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். அப்போ நம்ம விசுவாசிச்சா பேசுவோம், அவிசுவாசத்தை பேசிக்கிட்டு இருக்க மாட்டோம். சும்மா கவலையும் முணுமுணுப்பும் தேவையற்ற காரியங்களை பேசிகிட்டு இருக்க மாட்டோம். கர்த்தர் சொல்கிற வார்த்தையின்படி பேச ஆரம்பிச்சிருவோம். ரெண்டு கொரிந்தியர் நாலு பதிமூணு அப்புறம் பதினாறாவது வசனம் என்ன சொல்லுது? விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று எழுதியிருக்கிறபடி அந்த விசுவாசத்தின் ஆவியாய் உடையவர்களாக இருக்கிற விசுவாசிக்கிறதுனால நாங்கள் பேசுகிறோன்றார்.
பதினாறாவது வசனத்தில் என்ன சொல்கிறாரு? இந்த உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது, புறம்பே புறம்பே போயிடுதான், மனுஷனானது அழிஞ்சு போயிடுதுன்றாரு. அப்போது எங்களுக்கு குணமே மாறிடுது, நாங்கள் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவங்களா மாறிடுறோம். இப்போ யோசிச்சு பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பதிமூணில் வாசிச்சோம் பாருங்க, முதல்ல முதல் வசனத்துலேருந்து நாலாவது வசனம் வரைக்கும். அப்போ நம்மளுடைய தன்மையை தேவன் மாற்றுகிறார். ஏன்னா ஆதாம் பழத்தை கடிச்சதுனால அவன் என்ன பண்ணிடுறான்? பாவத்தில் விழுந்துடுறான். தேவனுடைய தன்மைகள் அவனுக்குள்ளே சரியாக வேலை செய்யாதனால திரும்பவும் இப்போ நம்ம ஜெனிக்க ஜெனிப்பிக்கப்படுறோம், மறுஜென்மம் ஆகிறோம், புது சிருஷ்டி ஆயிட்டோம். அப்போ கிறிஸ்துவோட தன்மைகள் நம்மளுக்குள்ளே வெளிப்படுது. அதுக்கு தான் அவருடைய வார்த்தைகள் என்ன பண்ணுறோம்? கேட்டு கீழ்ப்படிய ஆரம்பிக்கிறோம். அப்போ கணவன் மனைவி வார்த்தைகள் எப்படி இருக்கும்? அவங்க விசுவாசத்தை பேசுவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழ்ப்படிவாங்க, அவங்க அன்பு செலுத்துவாங்க, கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்பாங்க, ஒருவனுக்கு ஒருத்தி ஒருத்திக்கு ஒருவன் வாழ்வாங்க. அந்த குடும்பம் அற்புதமான ஆவிக்குரிய குடும்பமாக இருக்கும். கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு அற்புதமான குடும்பமாக அது இருக்கும். உங்களுக்கு விளங்குதா? அடுத்த பகுதியில் திரும்பவும் சந்திப்போம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்தில் வருகிறோம். இந்த வேளையில் எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். தெய்வீக தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். நல்ல ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே கூட அன்பிலே எப்படி வேரூன்றியவர்களாக இருக்கும்படிக்கும், உம்முடைய விசுவாசத்தை பேசுகிற பிள்ளைகளாக இருக்கும்படிக்கும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட நீர் பேசியிருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி கர்த்தாவே. உம்மீது அன்பாய் இருந்தால் உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். எங்களுடைய விசுவாசமானது கிரியையில் காண்பிக்கப்பட வேண்டும். அப்பொழுது பிதாவும் இயேசு கிறிஸ்துவும் எங்களுக்குள்ளே வந்து வாசமாய் இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கையோடு கூட சகலத்திலும் இவர்கள் ஜெயித்தவர்களாக வெற்றி பெற்றவர்களாக வாழட்டும் ஆண்டவரே. உலகத்திலே உமக்கான சாட்சியாக விலையேற பெற்ற பிள்ளைகளாக இவர்களை நீர் மாற்றப் போவதற்காக நன்றி. இவர்களை உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தமுள்ள ஆவியானவருடைய ஐக்கியமும் சந்தோஷம் சமாதானமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் நம் ஆண்டவரும் இரட்சகரும் மணவாளருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை மட்டும் நம்மோடு கூடவே இருப்பதாக. ஆமேன். அவர் நாமத்தில் பரிசுத்தம் உண்டு, நமக்கு நித்திய ஜீவனும் உண்டு. அவர் நாமத்தில் பரிசுத்தம் உண்டு, நமக்கு நித்திய ஜீவனும் உண்டு. நித்தம் அவரோடு வாழ்வதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. நித்தம் அவரோடு வாழ்வதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. God bless you.